அன்னை வேளாங்கண்ணிக்கு நடைபாதையாக செல்லுகின்ற வேளையிலே காரைக்கால் மாதா கோயில் என்ற இடத்துல மக்கள் வந்து தங்கி இளைப்பாறுகிறதை பார்க்கலாம். இந்த ஆலயத்திற்கு தூய தேற்றரவு அன்னை ஆலயம் அல்லது அவர் லேடி ஆஃப் ஏஞ்சல்ஸ் சர்ச் என்று அழைக்கிறார்கள். இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். நூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகின்ற மக்கள் இங்கு வந்து தங்கி இளைப்பாற்றி எடுத்து செல்லுகிறார்கள். எனவே அங்கு செல்லுகிறவர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்குள் சென்று போக உங்களையும் நாங்கள் அழைக்கின்றோம். அன்னையின் கொடைகளை சிலவற்றை நாம் இங்கு பார்க்கலாம், வாருங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
அது விட்டு ஓடி வந்து பூசமாப்ப பாம்பேலேருந்து வரோம்.
நாங்கள் பாம்பேலேருந்து வரோம். இங்கே வந்து விருதாச்சலத்துலேருந்து வரோம்.
இங்கேருந்து விருத்தாச்சலம், பாம்பேலேருந்து ட்ராவல் பண்ணி விருத்தாச்சலத்துக்கு வந்து.
விருத்தாச்சலத்துலேருந்து நடந்து வரோம்.
ஓ, பாம்பேல எந்த இடம்?
பாம்பேலையா சீதா கேம்ப், Bombay Cheetah camp.
ஓஹோ, okay, I see, okay.
அங்கே பாபா ஆட்டோமேட்டிக் இது இருக்குது கம்பெனியா, அங்கே பிஆர்சி பிஆர்சி.
Ah, okay. எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் நாலு பேர் வந்தோம்.
ஓ,
நாலு பேர். எங்கள் மாமாரம் வந்துருக்கிறாரு, அவங்களாம் போயிட்டாங்க,
ஓகே
அவங்களாம் போயிட்டாங்க பிரதர்.
ஓகே.
ம் thanks brother.
Hello. சிறுமியின் ஆழமான நம்பிக்கையை பார்க்கலாம். ஓகே, எனிவே, ஸோ ரொம்ப என்ன பலன் அடைஞ்சிங்க மாதா கிட்டேருந்து?
நாலு வருஷமாக வந்துருக்குறோம். பலன் ரொம்ப அடிச்சிரு. எங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லை, கடன் எதுவுமே இல்லை. நல்ல முறையாக அந்த அம்மா நினச்சிட்டு நாங்கள் வரோம். எங்கள் பிள்ளைங்களும்
ட்ராவல் எப்படி தெரியுது உங்களுக்கு? அங்கேருந்து இங்கே வரணும்.
இருக்க வீடு இல்லாமல் இருந்தோம். இப்போ வீடு இருக்குது, உட்காந்து கஞ்சி குடிக்கிற அளவுக்கு இருக்குது. ரொம்ப அம்மா வீட்டில் தான் இருந்தோம் ரொம்ப நாள்.
வாவ், that's really.
கல்யாணம் பண்ணது அம்மா வீட்டிலே ஏழு வருஷம் இருந்தோம்.
ஆ ஆ ஆ
வீடு இல்லை, மாதாவுக்கு பிரார்த்திக்கிட்டோம். அந்த வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க எங்களை.
மாதா மேலே ஒரு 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 பற்று இருக்கு இல்லைங்களா? அப்போது அந்த அம்மா பேர் சொன்னாவே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா?
சந்தோஷம் இருக்குது. உடம்புல அப்படியே சிலுக்கிற மாரி ஆகுது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஏன்னா ஆ ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் அந்த அம்மா மேலே.
அம்மா, உன் பேர் என்ன? உன் பேர்
மரியா இங்கே
மரியா.
மரியா.
வாயாமா,
ஸோ என்ன பண்ணுறீங்க?
நான் ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருக்கேன், செகண்ட் இயர்.
ஓ, Second year, okay. ஆ
அவங்களுக்கு கால் பற்றி சொல்லு.
பிரதர்கிட்ட சொல்லு,
ஆ,
என்னோட கால் பிரச்சனை இருக்கு, அதனால தான் மாதாவை நம்பி வந்திருக்கேன்.
அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருந்துச்சு,
கால் பிரச்சனை வந்தும் நீங்கள் நடந்து வரீங்களாம்மா?
ஆமா.
வராங்க.
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க.
என்ன என்ன?
விவரமாக சொல்லு.
எனக்கு ஆப்ரேஷன்னு சொல்லியிருந்தாங்க. ஆப்ரேஷன் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
அங்கேருந்து வரக்குள்ளார அவங்களுக்கு கால் வீங்கிருந்துச்சி, கால் இவ்வளோ பெருசு வீங்கிருந்துச்சி.
எனக்கு கிளம்புறப்ப கால் ஒரே வீக்கம், என்னால் வர முடியல ஃபீவர்னால.
ம் ம் ம்.
இங்கே நடக்க நடக்க அவங்களுக்கு அந்த வலி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓ ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இன்ன வரைக்கும் நடந்து வராங்க, எந்த இதுவுமே குறையும் இல்லை.
உங்கள் டாட்டர் இல்லைங்களா? உங்கள் டாட்டர் இது.
டாக்டரில் நம்மளுக்கு தெரிஞ்ச பிள்ளை
ஓ வெரி குட். நம்பிக்கையோட வந்து
பக்கத்துல இருக்காங்க.
நம்பிக்கையோட ஹாஸ்பிட்டலில் படுத்து ஒரு வாரமாக ட்ரீட்மெண்ட் நடந்துருந்துச்சு.
நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
டாக்டர் சொன்னால் ஆப்ரேஷன் பண்ணணும், கால் ரொம்ப வீங்கிட்டே போகுது அப்படின்ட்டு. அந்த கால் இப்போ நம்ம அந்த மாதா கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, வேளாங்கண்ணி அம்மாக்காக வேண்டிக்கிட்டாங்க. இப்போ அது நடக்க நடக்க அந்த வலி எங்கே போச்சுன்னு தெரியல, எதுவுமே இல்லை.
உன் உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இப்போது இன்க்ரீஸ் ஆயிருக்குதுமா?
இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா இப்போ நான் இப்போ திருப்பி போகிறதுக்குள்ளே எனக்கு என் உடம்பு நல்லாயிடும்.
அம்மா மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை.
நம்பிக்கை.
Good, thank you so much.
Thanks.
அன்னை அழைக்கின்றார், நாங்கள் வருகிறோம் என்று இவரை போன்ற பல தாய்மார்களை இந்த நடைபாதையில் நாம் காண முடியும். சென்னையிலேருந்து தானே வருதா சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமாம்,
விஜய் அப்படியே கொஞ்சம் இது பண்ணுங்க. அங்கே அவங்க கிட்ட என்ன கிட்ட. ஓகே, இது எவ்வளோ பேர் வந்தீங்க சென்னையிலேருந்து?
நாங்கள் மொத்தம் பதினாறு பேர் வந்தோம்.
எப்படி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் நடக்கணும்னு முடிவு பண்ணீங்களா? ஆ,
நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷமாக வரோங்க.
பன்னெண்டு வருஷமா நடந்து வரீங்களா? நீங்க ப்ரே பண்ணிட்டே வருவீங்களா?
ப்ரே அதுதான் நம்மளை வழி நடத்திட்டு வராங்களே.
ஓ ஆமாம் ஆமாம். என்ன என்ன அனுபவம் என்ன இங்கே நடைபாதை?
இல்லை,
வேற அனுபவம், ஸ்பெஷலாக அனுபவம் என்ன உங்களுக்கு?
எங்கள் ஃபேமிலியில் நடந்த எல்லா காரியங்களுக்கும் மாதாவுக்கு நன்றி சொல்ல நாங்கள் வரோம். நிறைய அற்புதம் நடத்தியிருக்காங்க எங்கள் ஃபேமிலியில். எங்கள்
இல்லை வருஷம் வருஷம் தரோம் தவறாம அதுவும் பன்னெண்டு வருஷமா வரீங்களே நீங்க, அதுதான்
அந்த டைம் வந்தோம்னா அந்த ஒரு ஆர்வம் நம்மளுக்கு, நம்ம ஒரு அம்மா வீட்டுக்கு எப்படி போகணும்னு, ஒரு வெளிநாட்டில் அம்மா இருக்காங்க, போய் எப்படி நம்ம சந்திக்கணும்னு ஆர்வம் இருக்குது. அதனால அந்த ஒரு ஆர்வத்தில் நாங்கள் வந்து பார்க்குறோம்.
தொடர்ந்து வர்றதுனால உங்களுக்கு உடல் வலி அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி தாங்க வீட்டில் இருக்கும் வலி அதிகமாக இருந்தது, இந்த கால் நடக்க முடியாத இந்த வீக்கமாக இருந்தது. எங்கள் பிள்ளைங்க எங்கள் ஹஸ்பண்ட்லாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் பஸ்ஸில் போங்க, நடக்கக்கூடாது, மாதா என்னை வழி நடத்திட்டு போவாங்க.
இந்த பாத யாத்திரையில் மக்கள் எங்காவது உணவு கிடைக்குமா, தண்ணீர் கிடைக்குமா என்று சோர்வினால் நடந்து வருகிறவர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இலவசமாக குடும்பமாக இணைந்து உதவுகின்ற நல்ல உள்ளங்களை பார்ப்போம்.
சார் இதை கொஞ்சம் தம் பண்ணுங்க.
சின்ன ஒரு விஷயம், நீங்கள் இந்த எவ்வளோ வருஷமா இந்த இது செஞ்சிட்ருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆ,
குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் இருக்கும். எனக்கு கரெக்டாக எனக்கு எக்ஸாக்டாக தெரியல.
பத்து வருஷமா. ஆ ஓகே.
நான் பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த இது பிடிச்சிங்க, இந்த பிடிச்சிங்க.
இங்கே ஒருத்தர் வருவார்ல.
ஓகே.
ஆ
இதோ பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை, என்ன இன்டென்ஷன் இருக்கலாம் உங்களுக்கு?
ஒரு இன்டென்ஷன் இல்லை, மாதாவை வேண்ட வர்றவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி.
ஆ ஆ உதவி செஞ்சிட்ருக்கீங்க. எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரியான ஒரு இப்போ ஒரு
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக ஆரம்பித்தோம்.
ஆ
அப்படியே வருஷம் வருஷம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இப்போ ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிட்டுருக்கு.
குடும்பமாக வந்து செய்கிறத பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குது.
ஆமாம், எல்லோரும் என்ன எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லோரும் எல்லாருமே சேர்ந்து தான் செய்கிறோம்.
ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணுறாங்க, பண உதவியும் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் பார்த்தேன், இந்த இதெல்லாம் டென்ட்டெல்லாம் போட்டு நீங்கள் இவ்வளோ பொருள்லாம் கொண்டாந்து வச்சு.
சில பேர் நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு வருஷம் வருஷம் இந்தாங்க ஒரு ரெண்டாயிரம் வச்சுங்க. ஆமாம் ஆமாம். முன்னாடி டென்ட்டெல்லாம் இல்லாமல் சும்மா சாதாரணமாக ரோட்டில் நின்று காரில் எடுத்துகிட்டு வந்து ஜூஸு, தைலம் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தோம், ஜூஸ் அந்த மாதிரி அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த வருஷம் இதோட அதிகமாக செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
மரிய வாழ்க. மாதா உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கணும் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கும் உங்களுக்கும் Thank you.
Okay, thank you thank you. தொடர்ந்து இந்த பகுதியில் மாதாவுடைய பக்தியை பரப்புவதற்காக சகோதர சகோதரிகள் இந்த வருகின்ற மக்களுக்கு இந்த உணவை கொடுக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. பலர் வந்து இந்த உணவை பெற்று மகிழ்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த திரு யாத்திரை பயணத்திலே அன்னை மரியா மக்களை எந்த வழியில் சந்திப்பார், எந்த ரூபத்தில் சந்திப்பார் என்பது நமக்கு தெரியாது. அன்னை மரியா சகோதரர் தாமஸை சந்தித்த நிகழ்வினை அவரே சொல்லுகிறதை நாம் இங்கு கேட்போம். நேற்று உங்களுக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல முடியுமா? அப்படி
ஓகே.
பயணத்தில் நீங்கள் சில கஷ்டங்கள்லாம் பட்டீங்களா?
ஓ!
சில
நேத்து நான் பட்ட கஷ்டம். அதாவது எப்படி சொல்ல வரதுன்னு தெரியல. பட் என்னால எங்க இந்த பாத யாத்திரமே ஒரு ஸ்பாயில் ஆயிட போதோன்ற ஒரு எனக்குள்ள ஒரு ஃபீல் வந்தது. திடீர்னு ஃபர்ஸ்ட் டே ஓகே. ரெண்டாவது நாள் காலையிலே எனக்கு இந்த நீ கொஞ்சம் பெயின் ஆகி கால் எடுத்து வைக்க முடியாத போயிடுச்சு. ஸோ எப்படி போகலாமா வேண்டாமா, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி போயிடுவோம் வாபஸ், ஐ மீன் ட்ராப் ஆகிடலாம் இந்த பா யாத்திரையில இருந்துன்ற கூட அந்த அந்த அளவுக்கு எனக்கு மைண்ட் செட் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் சட்டுன்னு திடீர்னு மாதாவுடைய அருள் யாரோ சொன்னா இல்லை இந்த மாதிரி நீ கேப் போடுங்க அப்படின்னாரு. சரி, நீ கேப் தேடின்னு போனால் மெடிக்கல் ஸ்டோர் எங்கேயுமே இல்லை. ஒரு இடத்துல மெடிக்கல் ஸ்டோர் பக்கத்தில் ஒரு ஆள் வந்து ஐ மீன் யாரோ அதான் இந்த வண்டியை வச்சு வியாபாரம் பண்ண ஒரு சின்ன ஒரு வண்டியை ஓட்டினாரு. அவர் கைக்கு ஒரு நீ கேப் போட்டிருந்தார். நான் கேட்டேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு நீ கேப் வேணுமா இருந்துச்சு, எங்கே கிடைக்குதுன்னு. அவர் இல்லை, அவர் ஏதோ ஒரு ஊர் சொன்னாருங்க, இன்னும் ஒரு எயிட் டென் கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம். என்னால் பத்து அடி கூட எடுத்து வைக்க முடியல. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அவர் கொடுத்தாரு. அதை அவர் போட்டு அவர் யூஸ் பண்ண அந்த கேப்பை கொடுத்தாருங்க எனக்கு, நீ கேப் நான் போட்டிருக்கேன் காலில். அது வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஜேர்னி ஆயிடுச்சுங்க. அதுலையே மாதாவளி அருள் அன்னைக்கு அப்போது இது வரைக்கும் ஒரு எல்லா அளவுக்குள்ள தொந்தரவு இல்லாமல் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்துருக்கிறேன்.
மரியே வாழ்க பிரதர். Thank you.
மரியே வாழ்க.
சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தாயார் திருஅவையானது ஒரு மிகச்சிறந்த புனிதரை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்னை மரியாள், சூசையப்பர், இயேசு என்று சொல்லக்கூடிய திருக்குடும்பத்திற்கு அடுத்து தாயார் திரு அவை ஒரு குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று சொன்னால் அது அகஸ்தினாருடைய குடும்பம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம் பிரியமானவர்களே, நேற்று அகஸ்தினாருடைய தாய் மோனிகாவினுடைய திருவிழாவை நாம் சிறப்பித்தோம். இன்று அவருடைய மகன் அகஸ்தினாருடைய திருவிழாவை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். திருச்சபையில வேறு எந்த புனிதருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அகஸ்தினார் குடும்பம் பெற்றுக் கொள்ளுகின்றது. காரணம், நேற்று அம்மாவுக்கு திருநாள், இன்னைக்கு பிள்ளைக்கு திருநாள். அன்னை மரியாள் இயேசு கூட அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை பிரியமானவர்களே. காரணம் என்னவென்று சொன்னால், மோனிகா தன்னுடைய ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உழைக்கின்ற மக்களாக வாழ சென்று வாருங்கள். வாழ்வின் பணி தொடர்கின்றது. இயேசுவில்.
Brother, brother, small interview. Brother, today is the third day.
Today is Thursday, yes brother.
Third day, I think. So tell me.
Today is today is the third day as well as the Thursday.
Bala.
Yes. And uh, how do you feel for this three day?
Oh, இன்னைக்கு Wednesday. Sorry. Thanks, thanks.
Yeah.
ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. Thanks for the correction.
Yeah.
நல்லா ஹாப் நல்லாவே ஹாப்பியாக இருக்குது பிரதர். ஸ்பெஷலாக இன்றைக்கி கால்மை நம்ம விஜய் சொல்லிட்டு இருந்தார், சன் வெளியே வரல அப்படின்னு சொல்லிட்டு. True, it's very very good. And வாக்கிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கு.
Time.
நம்மளும் கொஞ்சம் ரொம்பவே
ஏறத்தாழ ஒன்பதரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ காலையில்.
ஆ இது இது நைன் டுவெல் ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் டெம்பரேச்சர் இது.
ஆ நைன் டுவெல். ஆ ஆ
Happy brother, going good.
Yeah
I mean concrete.
இது இது ஊர் பேர் என்ன? இது டேம். வழக்கம் போல் நாங்கள் இந்த வந்துட்டு இந்த டேமை கடப்போம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒம்பதரை மணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நேரம் இருந்தாலும்
You, you can you can show the sky. There is no sun.
Sun அப்படின்றது நம்ம இப்போ பார்க்க முடியாது.
Yesterday it was burning.
அந்தளவுக்கு ப்ளசண்ட்டான வெதர். அம்மா எங்களை வந்துட்டு ரொம்ப அருமையாக இந்த நடைபாதை திருப்பயணத்தை வழிநடத்தி கொண்டுட்டு இருக்காங்கன்ற மட்டும் தான் எங்களுக்கு புரியுது.
Bangalore.
பெங்களூர்லேருந்து புறப்படுறப்ப சொன்னாங்க கொளுத்தும் வெயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் கூட கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது எதுவுமே எங்களால் பார்க்க முடியல. ரொம்ப அருமை. ரெண்டு திருபலி, நேற்றுக்கும் நேற்று மாலையும் திருபலி, இன்றைக்கும் திரு இன்னைக்கு காலையில் அதிகாலையில் திருபலி. அப்புறமா ப்ளசண்ட்டான வெதரில் எங்களை வந்து வழி நடத்திட்டு போயிட்டுருக்காங்க அம்மா. நன்றி சொல்லி இந்த திருப்பயணத்தை நாங்கள் தொடர்கிறோம்.
வெஸ்டர்ன் சைடில் போட்டிருக்காரு பாருங்க எம்எஸ்சி சார். அப்போவே நல்ல ஒரு பீட்டு.
சாப்பிட்டு இருப்போம். ஆக்சுவலி அவன் வந்துட்டு அந்த
மாமனார் அவரு.
ஆக்சுவலி மா அது இல்லை இல்லாமல, ஆனா ரியல் காமெடியில அவன் வந்துட்டு அங்க வந்து ரைட்டராமா. அவன் அவன் வேலை முடிச்சுட்டா எந்த வேலையும் செய்ய மாட்டானமா, சைலண்டா உட்காரமா. ரொம்ப நாளா அவன் இவன் டைரக்டர் யார் அவன் குஷ்பு குஷ ரொம்ப நாளா பிளான் அவனை என்னைக்குன்னா ஒரு நாள் யூஸ் பண்றாடா அவனை வந்து.
ஆ.
அது அது என்னத்துக்கு சொன்னா, இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
இப்போ எப்படின்னாக்கா அது ஒரு பீரியட் மீம் தெரியுமா?
ஆமா,
நம்ம எப்படி சொல்றோம்னாக்கா, நம்ம ஒரு கேங் இருக்கோம், அவன்கிட்ட கேட்கலாம், அவன் மிக்சர்றான், அவன் மிக்சர்னாலே தெரிஞ்சிருது.
மிஸ்டர் பாட்டிடா.
பொதுவாக பல இடங்களிலிருந்து வந்து நீண்ட நடைப்பயணமாக வருகின்றவர்களுக்கு அரசாங்கத்தின் மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம் என்ற இடத்துல பெரிய ஒரு மைதானம் இருக்கிறது. அந்த இடத்துல மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக தங்குகிற இடம்தான் இது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அவைகளாக இருக்கிறது. மக்கள் களைப்புற்று சோர்வாக வருகின்ற பொழுது இந்த இடத்துல வந்து தங்குகிறார்கள். கிடைக்கின்ற இடத்துல ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கும் காவிரி. மக்கள் வருகின்ற பொழுது அவர்கள் உறங்குவதும் உண்ணுவதும் இடமாக இதை பார்க்கிறோம்.